The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
உலகத்திலேயே அதிகமான பெண்கள் கொலை செய்யப்படுறது இங்கே தான். உலகத்திலேயே அதிகமாக பெண்கள் கற்பழிக்கப்படுறது இங்கே தான். உலகத்திலேயே வந்து சிசு பெண் சிசு கொலைகளை உருவாக்குறது நம்ம தான். வரதட்சணை கொலை நாம தான் அப்படின்ட்டு பெண்களுக்கு எதிரான மிகப்பெரிய குற்றங்களை நவீன காலத்தில் கூட காட்டு மிராண்டிகளை போல, காட்டு மிராண்டி காலத்தில் செய்ததை போல நம்ம தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கோம். பெண்ணை பார்த்தாவே வந்து துணி விலகனாவே அதை பார்க்கறது, அப்படிப்பட்ட ஒரு இழிவான தன்மையில தான் நம்முடைய ஆண்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அரசியல் தெளிவில்லாத ஒரு மக்கள் தானே இவங்க. இவங்க வந்து பிரபலங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மக்களுக்கு வந்து அரசியல் அறிவு இல்லாதனால இந்த பாப்புலாரிட்டி, இந்த பிரபலத்தை வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட ஓட்டு வாங்குறாங்க. அப்படி அது மக்கள் அரசியல் அறிவு வர்ற வரைக்கும் இந்த கஷ்டத்தை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். தலைவன்னா அவனுக்கு வந்து இந்த நாடு எவ்வளோ சீரழிஞ்சிக்குதுன்னு தெரியணும், மக்கள் எவ்வளோ பின்தங்கி இருக்கிறாங்கன்னு தெரியணும். அப்புறம் அப்போ அதை மாற்றணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத தெ தெரிஞ்சிருக்கணும். அப்படியெல்லாம் எதுவுமே தெரியாமல் தான் மட்டும் ஒரு பணக்காரனா, தான் மட்டும் ஒரு நடிகனா எப்படியோ வந்துட்டு ஏ உலகத்திலே அதிகமாக கடவுள்களை கும்பிடுகிற நாடு. இப்போ இந்த நாட்டில் இவ்வளவு ஏழைகளும் இவ்வளவு குடிசைகளும் இவ்வளவு படிக்காதவர்களும் இவ்வளோ அக்கிரமங்களும் நடக்குது அப்படின்னும் போது நம்ம கடவுளே அங்கே இல்லைன்றது தான் பொருள். தியேட்டர்ஸ் தான் இவனுங்களுக்கு ஸ்கூலு, தியேட்டருக்கு அங்கே நடிகனுங்க தான் இவனுங்களுக்கு வாத்தியார். அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிற ஒரு ஆளுங்களுக்கு விடிவும் தலைவனும் நாம் சினிமா தான் தரும். ஆனால் அதற்கு அதுக்கு இந்த மாதிரியான ஆட்கள் வர முடியாது, வரக்கூடாது. இவ்வளோ காலம் ஆண்டவனுங்க வந்து ரொம்ப கெட்டவனுங்க. அவர்களுக்கு மக்கள்னா யாருன்னே தெரியல. அவனுங்களுக்கு வந்து அவன் மக்கள்னா அவன் வீடு, அவனுக்கு அவன் சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்கு, அவன் பொண்டாட்டிங்களை பார்க்கறதுக்கு, அப்புறம் அவன் பேரனுங்களை பார்க்கறதுக்கு, இப்படித்தான் இவனுங்களுடைய வாழ்க்கையை ஓடி இருக்க தவிர பெருவாரியான மக்களை சும்மா ஒரு அலங்காரமாக ஒரு கட்டடம் கட்டுறது, அது வந்து அது திறக்குது, இதுவா வாழ்க்கை, இதுவா முன்னேற்றம். இன்னைக்கு வந்து எண்பது சதவீத ஏழைகள் இருந்தார்கள்னா இன்னைக்கு தொண்ணூறு சதவீத ஏழைகளாக ஆயிட்டாங்க. அது எப்படி முன்னேற்றமாக எடுக்க முடியும்? எல்லாம் பொறுக்கின்னு வந்தானுங்க பாருங்க அரசியல் கட்சிக்கு, சமூக சேவை செய்கிறவன்னு. அந்த பொறுக்கிங்கெல்லாம் இப்போ பெரும் பணக்காரர்கள் லிஸ்ட்ல சேர்ந்துட்டானுங்க. அதனால இவனுங்க மக்களுக்காக, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கான எதுவுமே செய்யலை. இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த நாட்டை ஆள்றதுக்கெல்லாம் ஆள் தேவையில்லை, இந்த நாட்டை சீர்திருத்துறதுக்கு தான் ஆள் தேவை. அப்படின்னும் போது இந்த நேரத்தில் இந்த நாட்டை ஆள்றதுக்கு மிக மிக முக்கியமான, எல்லாம் ஓரளவுக்கு ஒரு புரட்சி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பலமுள்ள எண்ணமுள்ள ஒருத்தனால் தான் இப்போது அரசியல் கட்சிக்கு வரணும். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தான் இப்போ தமிழ்நாட்டை ஆளணும். இங்கே அரசியல் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வரும்போது சீமான் தான் ஒரு பெரும் தலைவனாக எனக்கு காட்சி தர்றார். அப்படி இப்போ அதாவது சீமானை முன்மொழிகிற வேண்டிய அவசியம் தமிழர்களுக்கு இருக்குது. இப்போ தமிழர்களுக்கு தங்களுடைய அடையாளத்திலிருந்து ஒரு தலைவன் தேவை. தங்களுடைய பண்பாடை, தங்களுடைய மொழியை, தங்களுடைய கடந்த கால அவனுடைய தமிழனுடைய விதையிலிருந்தே ஒரு தலைவனை அவன் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் கண்டிப்பாக. அப்போ தமிழர்களை பற்றிய, தமிழை பற்றிய அதையே சிந்திக்கக்கூடிய ஒரே தலைவனா, அதில் அந்த இனத்திலிருந்தே வர்ற ஒரு பச்சை தமிழனா, ஒரு பெரும் தலைவனா நான் வந்து சீமானை தான் பார்க்கிறேன்.
நீங்க சொல்றது மாதிரி மக்களுக்காக குரல் கொடுக்கிற சீமானுக்கு மக்கள் ஓட்டு போடுறது இல்லையே.
அரசியல் தெளிவில்லாத ஒரு மக்கள் தானே இவங்க. இவங்க வந்து பிரபலங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் அதை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் வந்து நான் எங்களை போன்ற அவர்களுக்கு இருக்குது. உங்களை போன்ற ஊடகங்களுக்கு கூட நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நாம் சீமானை ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் தெரியும். மற்றவர்கள்லாம் பிரபலங்கள் தான், அதனால் பல பாதிப்புகள் உருவாகும். ஆனால் ஒரு தமிழனை பற்றிய ஒரு ஆழ்ந்த சிந்தனை, தமிழனையுடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு நீண்ட பார்வை, அதெல்லாமே சீமானிடம் உண்டு. சீமானிடம் ஒரு தலைவனுக்குரிய அனைத்து பண்புகளும் சீமானிடம் இருக்கிறது.
அரசியலுக்கான தகுதி பிரபலமா இருக்கணுங்கிறது மட்டும் போதுமா?
அதான் ம மக்களுக்கு வந்து அரசியல் அறிவு இல்லாதனால இந்த பாப்புலாரிட்டி, இந்த பிரபலத்தை வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட ஓட்டு வாங்குறாங்க. அப்படி அது மக்கள் அரசியல் அறிவு வர்ற வரைக்கும் இந்த கஷ்டத்தை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால தான் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க முதலமைச்சராக. இப்போ வந்து எதையுமே செய்யாத பல நடிகர்கள் கூட நாட்டை பற்றி, எதை பற்றி, மக்களை பற்றி, மக்கள் மக்கள் ஒரு தலைவன்னா அவனுக்கு வந்து இந்த நாடு எவ்வளோ சீரழிஞ்சிக்குதுன்னு தெரியணும், மக்கள் எவ்வளோ பின்தங்கி இருக்கிறாங்கன்னு தெரியணும். அப்புறம் அப்போ அதை மாற்றணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத தெ தெரிஞ்சிருக்கணும். அப்படிலாம் எதுவுமே தெரியாமல் தான் மட்டும் ஒரு பணக்காரனா, தான் மட்டும் ஒரு நடிகனா எப்படியோ வந்துட்டு, ஏ இந்த நாட்டில் இவ்வளவு ஏழைகள் இருக்கிறாங்க, எவ்வளவு சாப்பாடு இல்லாதவங்க, உலகத்திலேயே ஏழைகள் நாடு இது. இங்கே வந்து வீடு இல்லாமல் ரோட்டில் படுத்துட்டு இருக்கிறவன் பல கோடி பேர் இருக்கான். அப்போ இவ்வளோ பேர் இருக்கான். சாப்பாடு எண்பது சதவீத மக்களுக்கு வந்து அடிப்படை எந்த வசதிகளுமே கிடையாது. இப்போ இந்த மாதிரி எவ்வளோ எண்ப எவ்வளவு கோடிக்கணக்கான குழந்தைகள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாமல் இருக்காங்க. இப்போ இவ்வளவு ஏழைகள் நாட்டில், உலகத்திலே அதிகமாக கடவுள்களை கும்பிடுகிற நாடு இது. இப்போ இந்த நாட்டில் இவ்வளவு ஏழைகளும் இவ்வளவு குடிசைகளும் இவ்வளவு படிக்காதவர்களும் இவ்வளோ அக்கிரமங்களும் நடக்குது அப்படின்னும் போது அந்த நம்ம கடவுளே அங்கே இல்லைன்றது தான் பொருள். அதை கூட புரிஞ்சிக்காத ஒரு ஆள் தான் மட்டும் ஒரு பெரிய வாழ்க்கை வாழறோம், அதனால் கடவுள் இருக்கிறான், அது கடவுள் என்ன பண்ணுறான் அப்படின்னு நினைக்கிறதும், அந்த கடவுள் மேலோட துணையோடு நான் ஆட்சி செய்வேன் அப்படிங்கிறதும் பெரும் முட்டாள்தனம். அப்படிப்பட்ட முட்டாள்தனத்தை இனிமேல் நாம் அனுமதிக்க முடியாது, அதற்கு நேரமும் இல்லை. அதாவது சரியான அரசியல்வாதிகள் உருவாகலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அதாவது இவ்வளவு கடந்த காலம் வரைக்கும் வந்திருக்கிற சினிமாக்காரர்கள் என்பது வேறு. அதாவது அதை நீங்கள் வந்து க அண்ணாவும் கலைஞரும் அதை வந்து சினிமாவை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அவங்க ஒரு பெரிய அரசியல் இயக்கத்தில் இருக்கிறாங்க. அந்த அரசியல் இயக்கத்திலிருந்து அந்த அரசியல் இயக்க கொள்கைகளை படமாக படத்தில் எடுக்கிறாங்க. அதில் அவங்க அதை பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதில் அடுத்தது வர்ற எம்ஜிஆரும் இந்த நாட்டை சீர்திருத்த யார் முயன்றார்களோ, பெரியார், அண்ணா, அந்த மாதிரி அவர்களுடைய கொள்கையே அந்த கொள்கைக்கு மாறா ஒரு காட்சி கூட வந்துடாமல் ரொம்ப ஜாக்கிரதையாக தன்னுடைய திரைப்படங்களில் கூட அந்த கொள்கை மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்ச்சியோட இந்த மக்களின் தலைவர்களோடு இணைந்து வளர்ந்து வரவர் சினிமாவில். அதனால் அவரும் வந்து இனியும் நான் என்ன சொல்கிறேன்னா, சினிமா தான் மோஸ்ட் பவர்ஃபுல் மீடியா. அந்த சினிமாவை கைப்பற்றுபவன் தான் தலைவனாகவும் ஆவான். அதனால் ஏன்னா இந்த நாட்டு மக்களுக்கு திரைப்பட கூடங்கள் தான், அதாவது தேட்டர்ஸ் தான் இவனுங்களுக்கு ஸ்கூலு, தேட்டருக்கு அங்கே நடிகனுங்க தான் இவனுங்களுக்கு வாத்தியார். அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிற ஒரு ஆளுங்களுக்கு விடிவும் தலைவனும் நாம் சினிமா தான் தரும். ஆனால் அதற்கு அதுக்கு இந்த மாதிரியான ஆட்கள் வர முடியாது, வரக்கூடாது. கொள்கையோட மக்களை உண்மையாக சீர்திருத்தக்கூடிய கொள்கைகளோடு வரக்கூடிய நடிகனோ இயக்குனரோ தான் அடுத்து அவங்க கூட வரணும்.
எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்கும் குரல் கொடுக்காதவங்க தலைவரா வரக்கூடாதுன்னு சொல்றாங்களே.
நிச்சயமா. அதாவது அவருக்கு அப்போ அடிப்படை அந்த கட்டமைப்பு தெரியாதுல்ல. யாராவது ஒரு ரெண்டு மூணு பேர் அவரை த தவறாக வழி நடத்துவான். அதாவது அவனுங்களுக்கு என்னென்னா தனக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் மீடியாவில் வேணும், இந்த மாதிரி ஒரு ஆளை சேர்த்து அங்கே வந்து எடுபடியாக இருந்து அவரை வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணால் தனக்கும் ஒரு எம்எல்ஏ பதவி வரும், இல்லைன்னா ஏதோ தன்னுடைய பொழுது போவோம், காலம் போவோம், அவன் ரெண்டு டிவியில் பேசுவான், அவன் ரெண்டு மக்கள் மேடையில் பேசுவான் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆர்வத்தில் தான் ரெண்டு மூணு பேர் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் தவறு அது. அவரை வந்து அரசியல் கட்சி தலைவர் ஆக்குறது, அவர் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நினச்சி ஜனங்கிட்ட நிற்கிறது, அதெல்லாம் மிகப்பெரிய கேலிக்குரிய ஒரு விஷயமா எதிர்காலம் சொல்லும்.
தற்போது இருக்கிற பொதுமக்களோட அரசியல் பார்வை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மக்கள் வந்து பங்கேற்காத ஒரு அரசியல் தான் இங்கே நடக்குது. அதாவது உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் இருக்கான். அந்த அஞ்சு பேரில் வந்து பழங்கட்சிகளில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருப்பான். அப்புறம் ஒரு ஒரு சாதியை சொல்லி அந்த சாதியில் இருக்கிற ரவுடிங்க, அந்த சாதியில் இருக்கிற பொறுக்கிங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அவன் ஒரு ஒரு கட்சின்ட்டு அவன் ஒன்று நடத்துவான், இல்லைன்னா இயக்கம்னு ஒன்று நடத்துவான். இந்த மாதிரி இந்த அஞ்சாறு பேர் சேர்ற கூட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது மக்களை போய் அடையிறது, மக்களுடைய ரிஃப்ளெக்ஷன் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த அஞ்சாறு பேர் சேர்ந்த கூட்டு இவங்களோட முடிவு அப்படி தான் அரசியல் நடந்துட்டுருக்கு. இப்போ மக்கள் வந்து அரசியலை பற்றி ரொம்ப கூர்மையாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துடுச்சு. அது இனிமேல் அப்படி தெரிந்து கொண்டால்தான் இந்த மாதிரி முட்டாள்கள், மோசடிக்காரனுங்க, திருடனுங்க, இவனுங்க தானே நின்று ஜெயிக்கிறானுங்க. இவனுங்களெல்லாம் ஒழிக்கணும்னா மக்களுக்கு அரசியல் அறிவு வரணும். இப்போ மக்கள் அரசியல் அரசியல் அறிவு இல்லாமல் தான் வாழறாங்க.
வெள்ளைக்காரர்கள் கையில இந்தியா இருந்த போது அடைந்த வளர்ச்சி கூட நம்ம ஆட்சியர்கள் வந்த பின்னாடி இல்ல அப்படிங்கிறாங்களே, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பாக. அதாவது இவனுங்க ஏதோ பிரிட்ஜு கட்டினானுங்க, நாங்கள் வந்து ஃபேக்ட்ரி கட்டினோம் அப்படிங்கிறதெல்லாம், ரோடு போட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் படுமுட்டாள்தனம். இந்த அயோக்கியர்கள் இவனுங்கெல்லாம் இவ்வளோ காலம் ஆண்டவனுங்க வந்து ரொம்ப கெட்டவனுங்க. அதாவது அவர்களுக்கு மக்கள்னால் யாருன்னே தெரியல. அவனுங்களுக்கு வந்து அவன் மக்கள்னால் அவன் வீடு, அவனுக்கு அவன் சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்கு, அவன் பொண்டாட்டிங்களை பார்க்கறதுக்கு, அப்புறம் அவன் பேரனுங்களை பார்க்கறதுக்கு, இப்படித்தான் இவனுங்களுடைய வாழ்க்கையை ஓடி இருக்க தவிர பெருவாரியான மக்களை சும்மா ஒரு அலங்காரமாக ஒரு கட்டடம் கட்டுறது, அது வந்து அது திறக்குது, இதுவாக வாழ்க்கை, இதுவாக முன்னேற்றம். இந்த பெருவாரியான அன்னைக்கு வந்து எண்பது சதவீத ஏழைகள் இருந்தார்கள்னா இன்றைக்கி தொண்ணூறு சதவீத ஏழைகளாக ஆயிட்டாங்க. அது எப்படி முன்னேற்றமாக எடுக்க முடியும் இல்லையா? எண்பது சதவீதமாக ஏழைகள் இருந்த நாட்டை நாற்பது சதவீதமாக ஆக்கிட்டேன், இல்லைன்னா ஐம்பது சதவீதமான ஏழைகள் குறைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் அது முன்னேற்றமாக இருக்க முடியும். ஆனால் ஏழைகள் எண்பது சதவீத ஏழைகள் தொண்ணூறு சதவீத ஏழைகளாக முன்னேற்றானுங்க. இந்த பத்து பத்து சதவீத பணக்காரனுங்க பெரும் பணக்காரங்களாக உருவாயிட்டானுங்க. இதில் ஏழை இந்த பொறுக்கி பணாத எல்லாம் பொறுக்கின்னு வந்தானுங்க பாருங்கள் அரசியல் கட்சிக்கு, சமூக சேவை செய்கிறவன்னு. அந்த பொறுக்கிங்கெல்லாம் இப்போ பெரும் பணக்காரர்கள் லிஸ்ட்டில் சேர்ந்துட்டானுங்க. அதனால் இவனுங்க மக்களுக்காக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கான எதுவுமே செய்யலை. ஒரு ஐம்பது ஆண்டுகளில் மாவோ வந்து சீனாவை மிகப்பெரிய நாடாக மாத்துறாரு. ஆனால் இந்தியாவை நம்ம வந்து சுதந்திரம் வந்து எழுபது ஆண்டுகள் எண்பது ஆண்டுகள் ஆனாலும் இது இன்னும் பின்னோக்கியே போயிட்டுருக்குது. அப்படின்னும் போதே இந்த அரசியல்வாதிகள் எதையுமே செய்யலை அப்படிங்கிறது தான் வெட்ட வெளிச்சமாக இருக்குது.
மற்ற நாடுகளோட கண்டுபிடிப்புகளை நாம பயன்படுத்துறதால மட்டும் நம்ம வளர்ந்த சமுதாயம் அப்படின்னு மார்த்தட்டிக்கிறோமா?
அது முடியாது முடியாது. அதாவது தவறானவர்கள் கையில் தவறானது மாட்டிக்கும். இப்போ நீங்கள் நம்ம ஊரில் செல்ஃபோன் வாங்கினது, செல்ஃபோன் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாய கண்ணாடி மாதிரி. உலகத்தோடைய எந்த பக்கத்தை வேணுமாலும் யாரை வேணுமாலும் தொடர்பு கொள்ளலாம், நீ பார்க்கலாம், பேசலாம், அதிலிருந்து என்ன செய்தி வேணுமோ உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்தியாவில் அந்த செல்ஃபோன் அதிகமாக பயன்படுத்தப்படுறது என்னன்னா பொம்பளை படங்க பார்க்குறது, என்ன இந்த செக்ஸ் படங்களை பார்க்குறது, இதுதான். அந்த மாதிரி நவீன கண்டுபிடிப்பு. இப்போ இங்கே டிவி வந்தது, அந்த டிவியில் வர்ற சீரியலுங்க பாருங்கள், உலகத்திலே வந்து அவ்வளோ கீர்த்தனமாக பண்பாட்டை கற்றுக் கொடுக்குற ஒரு நாடகங்கள் யாது எதுவுமே இருக்காது. அப்போ அப்போ அந்த அந்த டிவியை கூட இவன் எதுக்கு பயன்படுத்திக்கணும்னு தெரியல. இப்போ டிவி, செல்ஃபோனு எல்லாமே தவறாக தான். எப்படி சினிமா தவறாக பயன்படுத்தப்படுது, அது மாதிரி எல்லாமே தவறாக தான் பயன்படுத்தும்.
வளர்ச்சி அடைஞ்ச சமுதாயம் அப்படின்னு சொல்லிக்கிற நம்ம கிட்ட பெண்கள் மீதான பார்வை எப்படி இருக்கு?
மேலை நாட்டில் கலாச்சாரமே கெடலைங்க. மேலே அப்படி ஒரு கலா நம்ம நாட்டில் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கற்பனையாக இருக்குது. மேலை நாட்டில் கலாச்சாரம் கெட்டு போச்சுங்க. இல்லவே இல்லை. கலாச்சாரம் கெட்டால் அவன் தினம் தினம் நமக்கு இவ்வளோ பெரிய விஞ்ஞான பொருட்களை நமக்கு அனுப்பிக்கிட்டே இருக்க மாட்டான். இல்லை, அங்கே கலாச்சாரத்தோடு மக்கள் இருக்கிறதுனால தான் மனிதர்கள் வாழறதுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யணுமோ அதை அவன் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறான். இவன் எதுவுமே செய் உலகத்திலேயே அதிகமான பெண்கள் கொலை செய்யப்படுறது இங்கே தான். உலகத்திலேயே அதிகமாக பெண்கள் கற்பழிக்கப்படுறது இங்கே தான். உலகத்திலேயே வந்து சிசு பெண் சிசு கொலைகளை உருவாக்குறது நம்ம தான். வரதட்சணை கொலை நாம தான் அப்படின்ட்டு பெண்களுக்கு எதிரான மிகப்பெரிய குற்றங்களை நாம் வந்து இன்னும் நவீன காலத்தில் கூட காட்டு மிராண்டிகளை போல், காட்டு மிராண்டி காலத்தில் செய்ததை போல் நாம் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கோம். அதே அதுபடி வெளிநாடுகள்லாம் இல்லை. அதனால் நாம் வந்து இன்னும் பண்பாட்டில் இன்னும் இந்த பெண்கள் விஷயத்தில் ரொம்ப முன்னேறணும். பெண்கள் பெண்ணை வந்து ஒரு மொத்தமே ஒரு காம கடையாக பார்க்குறது, பெண்ணை பார்த்தாவே வந்து அவளோட துணி விலகினாவே அதை பார்க்குறது, அப்படிப்பட்ட ஒரு இழிவான தன்மையில் தான் நம்முடைய ஆண்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
வெளிநாட்டு மக்களை பார்த்து நம்ம கலாச்சாரம் கெட்டுடுச்சுன்னு சொல்றீங்களா?
இல்லை, நாம் வளரலைங்க. நாம் யாரோ இடையில வந்து இப்போது காமசூத்ராவையும் கஜுராஹாவையும் படைச்சது நாம தான். உலகத்திலேயே காமசூத்ராவும் கஜுராஹா மாதிரி ஒரு பேரற்புதமான சிற்பங்களையோ கோயில்களையோ வேறு எவனாலையும் படைக்க முடியாது. ஆனால் அப்படி வெளிப்படையாக, அதாவது வேதங்கள்லேயே சொல்லப்பட்டிருக்கு, காமத்தை பற்றி வெளிப்படையாக பேசாத எந்த சமூகமும் முன்னேறவே முடியாது அப்படின்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கஜுரோகா மாதிரி, காமத்து பாலில் திருக்குறளில் மாதிரி, இல்லை காமசூத்ரா மாதிரி மிகப்பெரிய ஒரு வாழ்வியலை நமக்கு நம்முடைய பழைய கலாச்சாரம் கொடுத்துருக்கு. ஆனால் அது நடுவில் ஏதோ ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயங்களால் நாம் ரொம்ப பின்தங்கி போயிருக்கோம்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.